உள்ள லாக் பண்ணி எடுத்து சொல்லுவாரு எடுத்து வச்சோம்னா காமெடி படமா தான் இருக்கும் வைக்கல் மலர் காமராஜா அது ஒரு கிட்ட நூறு பார்த்துக்கணும் அந்த படத்தை வைக்க காமராஜா பஞ்சதந்திரம் ஒரு நாள் அது எந்த அளவுக்கு இருக்கும்னா யாவும் வச்சு யாவுச்சுன்னு படத்தெல்லாம் கேட்டு அந்த படத்தை அந்த படத்தை நானே நிறைய காமெடி படங்களை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் என்னையவே வந்து கலவானி வந்தப்போ வந்து இந்த மாதிரி நீ படம் பண்ணும் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அந்த படத்துக்கு கலவணி படத்துக்கு லேய் இப்படி படம் பண்ணிடுவாடா படம் பேச சொல்லுவாங்கன்னா படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் ஏன் நல்லா படம் மாறப்போன்னு கூட்டி விட்டுட்டேன் நான் ரொம்ப வெயிட் பண்ண சா இதுக்கு அப்புறம் இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து கிழிச்சாங்க கூட்டி விட்டேன் கூட்டி வந்து ரெண்டு மாசம் கழிச்சு அந்த படம் அந்த படத்தோட காமெடிய வந்து ஆதி தேட்டரிய ஓடிட்டு இருக்கு எனக்கு இந்த படத்தோட டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்ப நான் சொன்னேன் சார் இந்த படத்தியேட்டருக்கு போனோம் இந்த படத்து தேட்டருக்கு போயிட்டா பாயில கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் எங்க அப்பாவுக்கு வந்து பாம்பு கிடைச்சிருச்சு அவங்க ஃபிளைட் டிக்கெட் போடுங்க ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னு அப்ப நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்ல அப்படின்னு சொல்லி

அவர் மத்த ஸ்வீட்டிஸ் பாட கேட்கும் போது கொஞ்சம் அவட்ட ஒரு சின்ன இது இருக்கும் ஆனா இந்த ஸ்வீட்டீஸ் பாட கேட்கும் போது அழியாமலேயே அது முகத்துல ஒரு பெரிய புண்ணை வந்துட்டே இருக்கும் அஞ்சு வருஷம் கழிச்சு சாக படம் வருது அப்படிங்கிறது அது நான் ஸ்பாட்டுக்கு போகாத ஒரு படம் கூட சொல்லலாம் மற்ற எல்லா படத்துலயுமே நான் வேலை பார்த்துருக்கேன் இந்த உகப்படம் தான் வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் தான் ஸ்பாட்ல போய் பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் என்ன சொல்றதுன்னா மைண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பறந்து போ பத்தி ஏழு ஏழுமலை முன்னாடியே ரிலீஸ் ஆனாலும் ரெடி ஆனாலும் பறந்து போ ரிலீஸ் ஆகுது ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு ஜாலி படம் பார்க்கணும்னு அது முன்னாடி வர்றது இன்னும் சந்தோஷம் இந்த என்ன எப்படி பேசுனே தெரியல ரொம்ப பதட்ட மாதா இருக்கு ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் மைண்ட் ரொம்ப அந்த மாதிரி இருக்கு ஏன்னா சார் வந்து அடிக்கடி சீரியஸாவே டிஸ்கஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல ஆனால் பயங்கரமாக ஜாலியாக டிஸ்கஸ் பண்ற விஷயங்கள் வெளியே வர மாட்டேங்குது எவ்வளோ வருத்தம் இருக்கும் ஏன்னா எனக்கு அதிகமா காமிச்ச படம் காமெடி படங்கள் தான் ஒன்றா சேர்ந்து பார்ப்போம் அதிகமாக பார்த்த படங்க காமெடி அது மிட் நைட் ஆயிட்டுனாலே அந்த சீடியம்லாம் உள்ள லாக் பண்ணிச்சு எடுத்து எடுத்து சொல்லுவாங்க எடுத்து வச்சோம்னா ஃபுல்லா காமெடி படமாதான் இருக்கும் வைக்கமான காமராஜா அது ஒரு கிட்ட நூறு தூரம் பார்த்துக்கணும் நீங்கள் அந்த படத்தை வைக்கமலர் காமராஜா பஞ்சதந்திரம் ஒரு நாள் அது எந்த அளவுக்கு இருக்கும்னா யாவும் வச்சு யாச்சு இந்த படத்தெல்லாம் கேட்டு படத்திடு அந்த படத்தை நானே நிறைய காமெடி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்னையவே வந்து கலவானி வந்தப்போ வந்து இந்த மாதிரி நீ படம் பண்ணும் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அந்த படத்துக்கு கலாவணி படத்துக்கு லேய் இப்படி படம் பண்ணிடுவாடா எப்படி ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்கப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை பயங்கரமா ஆடியன்ஸ் வந்து ஒரு லைஃப ஒரு நிஜத்தை பார்த்து அந்த நெஜத்தை அக்செப்டபுளா நேர்மையா அந்த நெஜம் வந்து அவங்கள வந்து தப்பான விஷயமா யோசிக்க வைக்காம அந்த நெஜம் அந்த வாழ்க்கையை ரசிச்சு அவங்க சிரிக்கணும் வாழ்க்கை கூட நமக்கு பிள்ளை நம்ம கூட்டுற நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகள் வச்சு நம்ம சிரிப்போம்ல அந்த மாதிரியான மூமெண்ட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு ஒரு படத்துக்கு போயிருந்தோம் நானும் சாரும் ஒரு செகண்ட் ஷோக்கு போயிருந்தோம் படம் ஆரம்பி படம் பேச சொல்லுவாங்கன்னா படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் ஏன்னா படம் மறப்போம் கூட்டி விட்டு நான் ரொம்ப வெயிட் பண்ண சாஹித்துக்கு இதுக்கப்புறம் இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து வாடா கூட்டிட்டு கூட்டிட்டு வந்து ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அந்த படம் அந்த படத்தோட காமெடியை வந்து ஆதி தேட்டியில ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு இந்த படத்தோட டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்ப நான் சொன்னேன் சார் இந்த தேட்டருக்கு போனோம் இந்த படத்து தேட்டருக்கு போயிட்டா பாயில கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் டேய் இந்த படத்தை டிவிடி வாங்கிட்டு போட காமெடி மட்டும் பாப்பா சொல்லி அப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தோம் அந்த டிவிடியா அந்த படத்தோட காமெடியை எத்தனை நாள் பார்த்தா தெரியுது அது வடிவ படம் அந்த காமெடி பார்த்துட்டே இருப்பேன் விழுந்து விழுந்துச்சுட்டே இருப்பேன் அப்போ அவர்கிட்ட பேசுறது எல்லாமே அதிகமா ரெண்டு பேரும் தனியா இருக்கும்போது பேசுறது எல்லாமே பயங்கர காமெடி சென்ஸா என்னோட என்னோட விஷயம் இருக்குல்ல எனக்குள்ள இருக்கக்கூடிய ஹியூமர்ஸை வந்து அதிகமா வெளியேற்றது அவர்தான் நீ என்னை பத்தி பேசிட்டே இருப்பாரு என்னை பத்தி கேட்டுட்டே இருப்பாரு அது எல்லாமே பயங்கரமா வந்து தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு அப்ப நான் ரொம்ப இன்னசென்டா இருப்பேன் தங்கமீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்க அப்பாவுக்கு வந்து பாம்பு கிடிச்சிருச்சு ரொம்ப ஸ்பூட்டி ஸ்பாட்ல இருந்து நடந்துருச்சு அப்ப நான் வந்து பயங்கரமா அவர் வந்து அழுது வீட்டுக்கு ஆபீஸ் பண்ணி இருக்கும் இருக்கும்போது ஊருக்கு போன சுட்டு இருக்கும் போது அவனுக்கு பிளைட் கேட் ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னா அப்ப நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவ பக்கத்துல இருந்தே வந்து பாஸ்போர்ட் திருநூறு போகுது தேவையில்லடா எனக்கு அப்ப வந்து நினைச்சு பார்க்கும் போது பயங்கர ஐயோ எந்த ஒருமே சொல்லிட்டு அப்ப வந்து அது தெரியாம பக்கத்துல இருந்து காது பக்கத்துல சொன்னாரு திருநூறு போகுது பாஸ்போர்ட் டிக்கெட் போட்டா போயிட்டு வரேன் சொன்னாரு ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எந்த பாயிண்ட்ல நாங்க மாறணும்னு யோசிச்சு பார்த்தாலும் ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸா சொல்லலாம் ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகமா அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட இருந்து இன்னசென்ட் கிராமத்தோட வாழ்க்கை கிராமத்துல நான் பண்ற சேட்டைகள் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பத்தியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழா இந்த வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷம் இருக்கா ஜாலியாக இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சினிமாவே வேண்டாண்டா அப்படிங்க அவரோட இந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சமும் அவரை வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இது இந்த ஏன்னா இந்த மொத்த இஷூஸ் அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்போதான் முத முதலியா ரெண்டு பேரும் அவர் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறார் அப்ப அவர் அவர் இவ்வளவு காத்திரமான அரசியல் பேசுறதுன்னு அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அந்த இரவுகள்லாம் என்னோட என்னோட டோட்டலா என்னோட சினிமா கேரியரே மாத்துது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அவர் பேசுறதுக்கு அப்புறம் டோட்டலா அரசியலாவே தோட்டத்தாலே ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டா ஏதாவது பண்ணி ஆகண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய பேசிட்டே இருக்கும் அப்படிதான் அரசியல் வந்துச்சு அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் கதைகள் சொல்ல ஆரம்பிச்சேன் அந்த கதையில கேட்டுட்டு அவர் இன்னும் ஓ அப்ப இதெல்லாம் பண்ணுமாடா இதை பண்ணுடான்னு சொல்லி இங்க ட்ராக் மாத்தி விட்டது இந்த தான் இல்லைன்னா நான் கண்டிப்பா ஒரு வில்லேஜ் ஹியூமரான கலவாணி மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமா அவர் விரும்பக்கூடிய ஸ்டைல்ல அவரை நம்பக்கூடிய அவரை சிரிக்க வைக்கக்கூடிய ஸ்டைல்ல படங்கள் பண்ணியிருப்பேன் ஏன்னா அவளுக்கு வந்து என் படத்துல சிரிப்பு போய் நான் அவரு படத்தை பார்த்து சிரிக்கனு நினைக்க வேண்டாம் அதுக்கப்புறம் என்ன நினச்சுக்குவாருன்னா தான் ரொம்ப சிரிச்சு பார்த்தாரு நான் நீ நினைச்சு பயங்கரமா சிரிச்சு பார்க்கவேண்டா வேண்டாம் சிரிக்கிறது ரொம்ப பிடிக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் நினைப்பா இப்ப என்னன்னா என் பையனை பத்தி பேசி பேசி பயங்கரமா அவன் அவன் என்ன பண்ணான் வீக்லி ஒரு டைம் போன் பண்ணி அவன் என்ன பண்ணான் அவன் அனுப்பி விடுவான் அனுப்பிவிடுன்னு சொல்லிட்டே இருப்பாரு எனக்கு ரொம்ப ஆசை சாரு மயனை பத்தி நிறைய கதைகள் சொல்லுவாரு நம்ம எப்போ இவட்ட இந்த பில்டப் இந்த கதையெல்லாம் சொல்றது ஒரு அப்பாவாயிட்டோம் நம்ம நம்ம அப்பா வாய்ப்போம் அப்படின்னால நம்ம எப்போ இந்த மாதிரி எல்லாம் இவன் இப்படி பண்ணா சார் அப்படி சார் அந்த ஆசைனா லைஃப்ல ப்ரைடா கதை சொல்லவே இல்ல நம்ம பையன் தான் நம்மளோட ப்ரைட் நினைப்போம் கதை சொல்லவே இல்லையா பையன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொன்னா அது பயங்கர சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் இப்போ அவன் வந்து சார வயசா நீ ஓட்டுறான்னு சொல்லி இந்த வார்த்தை எடுத்துக்கிட்டான் எது எப்ப எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டே இருப்பான் சார் லைஃப்ல நடந்த மாதிரி சார் சொல்ற கதைகள் மாதிரி நமக்கு எல்லாம் இப்ப நடக்குமா எதுக்கு வாய்ப்பு கார்ட் யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்ப சமீபத்துல சார் போன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன் அப்ப ஜப்பான்ல எங்க போனேன் எதை பார்த்திஷாவை கல்லிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு அப்போ அந்த பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அவட பேசிக்கிட்டு நான் கார்ல வந்துட்டு இருக்கேன் ஜப்பான்ல அப்ப என் பையனை வந்து ரூம்ல டயர்டா இருந்தாலும் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு ஜப்பான்ல ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்த போயிருந்தோம் அவன் மட்டும் தூங்கிட்டு தான் ஃபேமிலி அவனையும் அவனோட பாட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஃபேமிலியா ஜப்பான் ஃப்ரெண்ட் யூடியூப் போய் வந்தோம் போய் பார்த்துட்டு பேசிட்டு நைட்டு ஒரு பத்தரை மணி மணிக்குள்ள வந்துட்டு இருக்கோம் கார்ல ஃபோன் வருது பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் எப்படா காணாமல் போவான் ரூன்ல தூங்கிட்டு இருந்தவருன்னு சொல்லிட்டு பயங்கரமா எனக்கு என்ன என்ன ரியாக்ட் பண்ணனே தெரில அப்பதான் அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காது அவன் கதவை கூட்டி போட்டு வெளியே ஓடுறது ஷாட்டு அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துருக்கோம் கார்ல பையனை காணும் ஜப்பான்ல அவங்க அம்மா அப்பா அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி பயங்கரமா அழுறாங்க பையனை காணும் பையனை காணும் அப்படின்னு ஜப்பான குட்டி குட்டியாக ஓம்பலாம் என்னன்னு கத்திட்டு கத்தினா பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமா ஏதோ சம் வாக்கிய டோட்டலா ஏதோ நடக்க போகுதுன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட காரிடர் அந்த லிப்ட் ஏன்னா அவன் என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும் இப்போ ஒன்று ஓப்பன் பண்ணிடுவான் பட் அது உள்ளே போய் திருப்பி அங்கே வந்து வெளியே வர தெரியாது இப்போ லிஃப்ட்டு லாக் ஆகிருப்பானா அப்படிங்கிற எல்லா பயம் வந்துட்டு போகுது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய துன்பத்துக்கு தயாராக போவான் அப்படிங்கிற பயத்தில் நான் வேகமாக அங்கேருந்து ஓடி வரேன் ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன் வந்தால் ரெண்டு ஜப்பான் மட்டும் உட்காந்து அவன் வந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தான் மூணு மூன்று வயசு ஆகுது நான் ஓடி வந்து அவனை தூக்கிட்டேன் தூக்கிட்டு அப்போ என்னடா கேட்டா மட்டும் கலங்கிருந்துச்சு அவனுக்கு எங்க போன அப்படின்னு கேட்டான் போன தூங்கிட்டு தானே கேட்டேன் பாட்டி வந்தாங்க பயங்கரமா ஆடுவாங்க அப்பதான் இந்த மாதிரி வேர்ல்டு அந்த ஆட்டிடூட் நான் பாக்கேன் லைஃப் கிடைக்கலாம் எங்க அப்பா கூட நான் இருந்ததே இல்ல நான் வேலைக்கு போனேன் எங்க அப்பா நான் வேலைக்கு போற சின்ன வயசுல வேலைக்கு போட்டேன் எங்க அப்பா வீட்டுல வைப்பாங்க எங்க அப்பா வேலைக்கு போயிடுவாரு அப்பாவும் பையனும் பிரிந்து வேலை பார்த்த என் வாழ்க்கை சின்ன வயசுல வேலைக்கு போயிட்டேன் அப்ப எனக்கு அப்பாவோட இன்டராக்ட் பண்றது அப்பாவை தேடுறது இல்லவே அவங்க அப்பா வேலைக்கு தெரியும் ஆனா அப்பதான் எங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன பார்த்து கேட்கறான் எங்க போனேன் அப்படின்னு கேட்கான் நான் ஃப்ரெண்ட் யூன்னு சொன்னேன் என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன் நீ எந்திருக்கான் இன்னைக்கு காணும் அவங்க பாட்டி ஒரு ரூம் போட்டிருந்தோம் நான் தனி ரூம்ல இருந்தேன் சரி அப்பா ரூம்ல இருப்பா சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான் கதவை பாட்டிக்கு தெரியா அமைச்சு மாட்டி திரு பேம்பஸ் எல்லாம் போட்டிருந்தான் பேம்பஸ் எல்லாம் கட்டிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஏறவும் போயிருக்கான் அந்த காலிடலையும் நடந்து போயிருக்கான் ஏறமும் ஓப்பன் பண்ணி பார்த்திருக்கான் அங்க அங்கே லாக் ஆயிருக்கு திருப்பி இங்கே குளோஸ்டா இருக்கு அவனுக்கு உள்ள போக முடியல அந்த காலிட்லயே அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் பக்கத்து யோசிச்சு பார்த்திருக்கான் தட்டி தட்டி பாத்துக்க அவன் தூங்கிட்டு இருந்திருக்காங்க எல்லா தட்ட தட்டாமிச்சுட்டான் போய் எல்லாருமே உரிமையுமே தட்டி இருக்கான் ஏதோ உருமையிலேருந்து ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்காங்க அவங்ககிட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான் மாரி செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான் டேரக்டர் மாயிர் எழுதி கொடுத்துருக்கான் எனக்கு பயங்க ஆச்சு மாரிச்சு அவன் சொல்றாங்க அந்த அந்த கிருந்து லேடிஸ் சொல்றாங்க டேரக்டர் மாயிர் செல்வாஜின்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொன்னேன் அவன் கீழே போய் கொடுத்தோம் நீங்க வந்து கீழே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காசி அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளவு நேரம் பயமா பயம் பயன் வந்து அவனை வந்து இந்த எக்ஸ்போசர் இருக்கா அப்படிங்கும் போது சாது சொல்ற சாரு பஸ்ட் டைமா நான் வந்து அதை பயங்கர பயிர் பண்ணேன் சார்ட்ட உடனே போன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சிரிச்சு உண்டு கிடந்த இதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட சினிமா மாறும் உன்னோட மொழி மாறும் சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும் நீ வந்து உனக்குள்ள இது வரைக்கும் இது கூட்டிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான் அந்த பார்வையை சேஞ்ச் பண்ணுவான் பெரிய நம்பிக்கையை கொடுப்பான் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் இருந்தாரு மறுநாள் காலையில நாங்க வெளியே அவுட்டிங் கிளம்ப கிளம்புவோம் நான் வந்து தனியா நின்றுட்டு இருக்கேன் அவன் கையை சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன் எங்கயா போய்டுவானு சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன் அது வந்து ஜப்பான் ஆண்டு என் தண்ணியில் நடந்து போயிட்டு இருக்காங்க அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போகாங்க அப்படின்னு சொல்றான் அவளை கூப்பிட்டு ஒன்னா வச்சு நாலு பேரு ஒன்னா போட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்பா நம்ம இந்த லைஃப் நம்ம வாழல அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோண்ட சார் பறந்து போ படம் பார்த்துட்டாரு கதை சொல்லும் போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மயன் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தேன் சாரோட பையன் இந்த சாவோட பையன் கதையா நான் எடுத்துக்கிறதா இந்த சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிப்போம் ஏன்னா சார் அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவாரு அப்ப சாரோட அப்பா எனக்கு பேசும்போது இது சாரோட கதையா எடுத்துக்கிறதான ஒரு டவுட் இருக்கு எனக்கு ஏன்னா அவர் லைஃப் இப்ப இல்லை நம்ம இப்ப தான் லைஃப் வாழ்றோம் இங்க சார் வந்து அவர் சின்ன வயனா இருக்கும்போது இந்த லைஃப் தான் வாழ்ந்திருக்காரு அவ அதிகமா வந்து நிச்சயமா பார்த்தா இது அவரோட லைஃப் தான் நான் எடுத்துக்கவேன் ஏன்னா ஆனா உண்மையான சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் போய் சொல்லணும்னு கிடையாது எங்க கிட்ட போய் சொல்லணும்னு கிடையாது இது ரெண்டுதான் முக்கியமான விஷயம் ஆலப்பா ஸ்லைன்னு சொல்லும் போது எனக்கு அப்பாவா சா இடத்த கூட போய் சொன்னேன் ஆனா நான் ஏகப்பட்ட போய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நான் வந்து இந்த உலகத்துல நிறைய போய் அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட போய் அதிகமா சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க நம்மளை நம்ம நம்மளை நம்மளை விட்டுறக்கூடாது நம்மளை விட்டுறக்கூடாது நம்மளை வந்து போல் கூடாது நம்மள வந்து சந்தேகப்பட்டு கூடாது ஒரு நிமிஷம் கூட நம்ம மறந்த கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்டம் நிறைய பொய் சொல்லுவோம் அப்படி நான் நிறைய பொய் சொன்னாலும் எங்க டைரக்டர் தான் ஏன்னா காதலிக்கும் போது நீங்க போய் சொல்லிதான் ஆகணும் எங்கேயும் என்னோட காதலியை தேடி போகும்போது தான் நான் போய் சொல்லிதான் ஆகணும் நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் ஆனா அவங்க ஒரு நாளுமே என்கிட்ட பொய் சொன்னதான் எனக்கு ஞாபகமே இருக்கு சாப்பிட்டு போய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஞாபகமே எனக்கு என்பது இல்லை பொய்யே சொன்னது கிடையாது ஆனா அவளை அவங்க அப்பா நிறைய பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது எனக்கு யோசு பார்க்கும்போது இந்த கதை வந்ததுல ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தான் ஹீரோன்னு சொல்லும் போது ஒரு பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே சிவா சாக்கு எனக்கு என்ன பயம்னா மம்முட்டி சார் ஸ்பாட்லயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதையே நம்ம பயந்துட்டு இருந்தோம் இப்ப சிவா கூட எப்படி வைப்பாரு அப்படின்னு சொல்லி பயம் இல்லாம இந்த படம் எப்படி ஒண்ணும் இல்லை இந்த ஸ்பாட் எப்படி வைக்கும் அப்படின்னு சொல்லிதான் பயம் இருந்துச்சு டெய்லி போன் பண்ணி அமுதவன்ட்ட கேப்பேன் எப்படி போயிட்டு இருக்கு ஸ்பாட் அப்படின்னு கேப்பேன் ரொம்ப ஜாலியா இருக்காங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க ரெண்டுச்சாஜா அப்படின்னு கேட்டா சிவா இப்போ படத்துக்கு போயிட்டாச்சு சார் மாறிட்டாரா இது சிவா கூட போய் மாத்திட்ட தெரியல பயங்கரமான சிந்தைகள் இருந்துச்சு அப்போ இந்த காலகட்டத்துல சார்ட்ட பயங்கரமான ஒரு இனிய பாக்கும் போதெல்லாம் பேசுற மொழி சந்தோஷமா ஹாப்பியா பேசிட்டே பை என்ன நம்ம சினிமா எதுக்குள்ளா இருக்கோம் ஒரு சினிமா எதுக்காக இருக்கும் இந்த ஆர்ட் நம்ம நம்ம உருவாக்க கலை எல்லாமே ஏதோ வகையில நம்மளை சந்தோஷப்படுத்த முன்னாடா நம்மளை வந்து ஹாப்பியா வச்சுக்கணும்னாடா அப்படின்போது நான் ஏன்னா நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பேன்னு அவளுக்கு தெரியும் ஏய் எதுக்கு எதுக்கு எமோஷனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் காட்டி இந்த விஷயத்தெல்லாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம் இந்த படத்துல முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு இந்த ஷட்டர் நான் நான் போது போது இந்த சாட்டு இந்த சட்டை ஒன்று இருந்துச்சு அது நான் வந்து ரொம்ப நாள் நான் எடுத்துட்டு போயிட்டேன் போய் நான் ஸ்கிரிப்ட் போது நான் உள் சுத்தம் போது அந்த சட்டையை நான் போட்டு அழைஞ்சேன் திருப்பி அதே மாதிரி சட்டையை எப்படி கண்டுபிடிச்சு எனக்கு போய் ஷாக் ஷாக்காயிடுச்சு நம்ம குடும்பம் இது வந்து சொல்லாம வேண்டாமேனு தெரியல அந்த சட்டை போட்டு ரொம்ப நாள் நான் அழைச்சிட்டு இருந்தேன் அந்த போட்டோஸே ராமேஸ்வரத்துல போனேன் போய் சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டு ராமேஸ்வரத்துல போனேன் அவ இந்த சட்டை இந்த படம் புள்ள சட்டை போட்டு எனக்கு அதுதான் ஆச்சு இந்த படம் சட்டை போட்டு ஹோட்டல அழைஞ்சிட்டே இருக்காங்க நான் இதே சட்டையை போட்டு ராமேஸ்வரம் ஃபுல்லாக அலைஞ்சுட்டே இருந்தேன் ஏதோ வகையில எப்படி வந்து எல்லா வகையிலும் ஒரு அப்ப ஒரு மகனானு பார்க்கும்போது இந்த கதை ஆள் அப்பா லைன் சொல்லும் போது பொய்யே சொல்லாத ஒரு அப்பா ராம்சார் எடுத்த படம் தான் போ அவர் அவரை பத்தியான எந்த பொய்யுமே சொல்லாம எல்லா படைப்புகளிலயுமே அவரை பத்தியான பொயில் கூட நினைப்பாரு அவர் உருவாக்குற மனிதர்கள்ட்ட பொய்யில் கூட நினைப்பாரு ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணும்போது நான் இப்போ டைரக்டரா நான் இப்ப வந்து நான் கத்த லேர்னிங் என்ன அப்படின்னு அவர்கிட்ட பெரிய முக்கியமான விஷயம்னா தன்னை தான் உருவாக்க கதாபாத்திரங்கள்கிட்ட பொய் கூட நினைப்பாரு அது ரொம்ப பாலபாலமா எனக்கு ஓடிட்டே இருக்கும் அவன் இப்படின்னா அப்படி அவன் சொல்லக்கூடிய அந்த அந்த அதை காட்டக்கூடிய வல்லமை அதை காட்டக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கணும் அப்படி இல்லைன்னா நீ பொத்தம் பொதுவா மூடி மறைச்சி நல்ல பேர் வாங்கினதுக்காக அவன் பண்ணக்கூடாது பொய் இருக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு அப்படி ஒரு பொய்யற்ற மனிதன் எடுத்த படந்தோம் பறந்து போ அப்படி அவன் எல்லா படத்துலயுமே அந்த பொய் இருக்காது அவர்களும் என்ன தோணுதோ அது எப்படி எடுப்பாரு இந்த படம் நிச்சயமா ஏன்னா ரொம்ப சந்தோஷமான ஆளுங்களுக்கு ஏன்னா அருண் மிஸ்ரா சொன்ன மாதிரி ஜூலை போர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது கிட்டத்தட்ட அந்த படத்துலயே பேசி ஆகணும் ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் ப்ரொடியூசரா நான் டைரக்டரா இருக்கிறேன் சார் வந்து டைரக்டர் ஆகிட்டு மூணு படம் என்ன ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டு படம் என்ன ரிலீஸ் ஆகுது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதுல முக்கியம் சொல்லப்பட கிரேஸ் அவங்களை பார்த்துட்டு பயங்கரமா பிடிச்ச ஆக்டர் சாக படத்த நடிக்கணும்னு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு எனக்கு ஏன்னா நிச்சயமா ஒரு அவங்கள வேற ஏதாவது படத்துல ஒரு பையன் வரும் என்னன்னா இந்த படத்துல மாட்டிட்டேன்னு தோணும் பட் ரொம்ப சந்தோஷம் இந்த பையன் எனக்கு வந்து நிறைய நேரத்துல அவன் வந்து பயனை ஞாபகப்படுத்தினான் ஏன்னா அப்படியே அவன் வந்து தான் பையனை பார்த்தத அவனோட ஆட்டிடியூட்ட அவனுக்குள்ள ஒரு விஷயத்த எவ்வளவு சவுண்டா கேட்பான் ஒரு விஷயத்த எவ்வளவு நாசுக்கா கேட்பான் எப்படி லாக் பண்ணுவான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இவனை உருவாக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னோட ஃபாதர் என்னோட அப்பா ராம் சார் வந்து அவர் எடுத்து அந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன என்னைய உருவாக்குனே அந்த ஃபீல்டில் தான் நான் பார்க்கறேன் என்னிய வந்து அவர் நான் அவட்ட என்ன ஆசைப்பட்டேன் என்னைய எப்படி உருவாக்குனது அந்த ஃபீல்ட்ல தான் அந்த படத்தை பாக்கேன் நிச்சயமா எங்க ஃபேமிலியோட திருவிழானே சொல்லலாம் இந்த படம் எல்லாம் சொல்றாங்க மயசில்வாஜை உருவாக்கிட்டார் மயிர்வாஜ் உருவாக்கிட்டாருன்னு சொல்லி அதான் சொல்றேன் என்கிட்ட இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே அவர்களால் உருவாக்கப்பட்டது என்கிட்ட இருக்கிற அவசியம் நேர்மையோ இல்லை என்கிட்ட இருக்க குறைந்த நல்ல விஷயம் ஏதாவது இருக்குன்னு நான் அப்படி அப்படி இந்த இந்த சமூகம் எனக்கு அப்படி வாழ்க்கையை கொடுக்கவே இல்லை சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே சந்தேகத்துக்குரியதுதான் இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே இவன் கொடுக்கலாமா எனக்கு வேண்டாமா இவன் இவன் இந்த சமூகத்துக்கு தேவையா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே வச்சிருந்த சமூகத்துக்கிட்ட எனக்கு என் லைஃப்ல இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே என்னோட இயக்குநரால் கொடுக்கப்பட்டது ஒரு காதல் மேல ஒரு பிரியத்தின் மேல அன்பின் மேல பண் நம்ம அப்பா அப்படிங்கிற கேரக்டரையே அப்பாங்கிற ஒரு கேரக்டர் அப்பாங்கிற வாழ்க்கையின் மீதே எனக்கு ஒரு பெரிய பிரியத்தை கொடுத்தது அவ்வளோதான் நான் அவங்க அப்பா இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற பையன்ஸையே ஏன்னா இது இது இல்லைன்னா நான் வேற மாதிரி அப்பாவை வந்திருப்பேன் ஒரு பையன் படம் தான் ஓகே அவன் வேலை பார்க்க நம்ம நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்திருப்பேன் ஆனா இப்ப டெய்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்கிட்ட இருக்க விட இப்போ அவன் ராம்சார் பத்த கேட்கிறான் அதிகமா சாப்பிட்ட போகணும் சாப்பிட்ட போகணும்னு சொல்றான் என் என்னை நேசித்ததை விட என் பிள்ளைகளை நேசிக்கிறாரு அப்படிங்கிறது வந்து பெரிய எனக்கு உண்மையாக பொறாமையா இருக்கு என்னடி நீ வேணா அவனை அனுப்பிவிட்றா அப்படிங்கிற சார் நான் வரட்டுமா அப்படின்னு கேட்டான் நீ வந்து எனக்கு என்ன பண்ண பா அனுப்பிவிடு அப்படின்னு கேட்காது அவன் போறான் அவன் போயிட்டு அவன் இப்ப ஐஸ்கிரீம் வேணும் எப்படி கேட்கலான் அவன் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்க மாட்டேன்றான் ராம்சா சார் ஆக்ஸு போகணும் அப்படின்னு கேட்கறான் ஏன்னா அங்க போனா வாய்ப்பு பண்ணு தெரியும் அவன் அப்படி ஆயிட்டான் எல்லாத்துக்குள்ளுமே எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு என்னன்னா மைண்ட் என்ன தோணுதுன்னா அவன் அப்படியே வளருவான் அந்த ஷேரோலேயே அவன் சாக்கிட்டு டைரக்ட் என்ன என்னையால அவ்வளவு அழிவா அவ்வளவு நாலேஜா புகட்ட முடியும்னு தெரியாது ஏன்னா நான் ஏதோ வழியில நீ அறியாமலே சமூகத்தின் மீது பயத்தை தான் புகட்டுறேன் சமூகத்தின் மீது பயத்தையும் அவநம்பிக்கையும் தான் ஏதோ நான் அவன்ட்டு நீ அறியாமலையே இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் இப்படி பண்றா இப்படி பண்றா நீ அப்படின்னு சொல்ற துணிச்சல் வந்து என்கிட்ட இல்லவே இல்ல நேரத்தை வளர்ந்துருக்கேன் பிள்ளைங்க கிட்ட நான் அவன் பாத்துக்கோ அப்படின்னு சொன்னதே கிடையாது நான் ஏன் அவன் அப்படி பண்றான் அவன் அப்படி பண்றான் நீ தப்பா இருந்தாலும் தப்பா நினைச்சுக்காங்க ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டே பண்ணு ஆனா அவனு நீ பண்றா நீ குதிடா நீ ஆடுறா நீ ஓடுறா அவன் விடுறான் அவன் விடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு அதே மாதிரி அவனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அவனோட அவரே பேர் வச்சு ரெண்டு பேத்தையும் அவனோட பார்வையில வளர்க்கிறாரு நிச்சயமா அந்த அந்த சந்தோஷம் ஒரு முக்கியமான சந்தோஷம் பறந்து போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் இந்த படம் பார்க்கும்போது நம்ம எவ்வளவு எனக்கு என்னன்னா நிறைய பேர் பார்க்கும்போது உங்க சா சார் படம் பாத்திரம் யாரும் சொல்ல மாட்டாங்க என்கிட்ட சாரை பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு வருஷத்துல பார்த்தேன் ராம் சாரை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஒரு பெரிய சேஞ்சோட சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய பொறாமை பெரிய பெருமை என்ன அப்படின்னா நிறைய டைரக்டர்ஸ் என்கிட்ட வந்து அஹ் கிட்டு கொடுத்த டேரக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க அது அந்த கதையை உங்க சாரதா மாத்தி விட்டாரு இந்த பாயிண்ட் அவர் தான் மாத்தி விட்டாரு இந்த விஷயத்த அவர்தான் மாத்தி விட்டாரு அவர் மீட் பண்ண போகும்போது கதை சொன்னேன் அப்போ இதுதான் எனக்கு வந்து அஞ்சு வருஷம் படம் இல்லாம படம் பண்ணாம இருந்தது பிலீசாம இருந்ததை விட எவ்ரி டேரக்டர்ஸ் எவ்ரி எல்லாருமே வந்து நீ பார்க்கும்போது தான் உங்க மீட் பண்ண கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆயிடுச்சு அப்படி சொல்லும்போது அது அது ஏதோ ஒரு வகையில அவர் வந்து பயங்கரமா வெளியே போய்கிட்டே இருக்காரு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்காருன்னு சொல்றதுக்கல இப்ப வரைக்கும் அந்த படம் வந்து அவரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா கூட இப்ப வரைக்கும் ராம் அப்படிங்கிற ஆளுமையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் எதிர்பார்ப்பையும் வைத்திருக்க இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னோட இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் சாப்பாக நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா எல்லாருமே உங்க சாகப்பட எப்பங்க வரும் உங்க எப்போங்க எப்பங்கு கேட்டே இருப்பாங்க எங்க குடும்பத்திற்கு சாப்பாக உங்க அத்தனை பேருக்கும் எங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்திருந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி இல்ல ஒர்க் பண்ண நிறைய வந்து நான் ரொம்ப எமோஷனலா டக்குனு சாக பத்தியே பேசுனதுனால ஒர்க் பண்ணவங்க எல்லாமே இண்டிவிஜுவலா எனக்கு தெரியும் எங்க அத்தனை பேருமே தயா வந்து சந்தோஷம் வந்து மாமன்னு ஒர்க் பண்ணும் போதே நான் வந்து அவ்வளவு பழக்கம் ரொம்ப எழுந்து சார் சாரோட மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னா நைஸாவச்சுதான்

மத்தூட்டிஸ் பாட கேட்கும் போது கொஞ்சம் அவட்ட ஒரு சின்ன இது இருக்கும் ஆனா இந்த ஸ்வீட்டிஸ் பாட கேட்கும் போது அவள் அழியாமலேயே அது முகத்துல ஒரு பெரிய புன்னகை வந்துட்டே இருக்கும் அந்த புன்னகைக்கு ஒரே காரணம் சிவா சார் தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் வாழை திருப குடும்ப கம்பெனி நினைக்கீங்க வாழைக்கு அவங்க சப்போர்ட் ஏன்னா வாழை பறந்து போக மூலமா தான் வாழை நடந்துச்சு பறந்து போகக்காக எல்லாம் மீட் பண்ணி பேசிட்டே இருப்போம் அப்போ அந்த கேப்ல வாழை ஆரம்பிச்சு வாழையை பண்ணலாம்னு போயிட்டோம் ஏன்னா இப்போ வாழை வந்ததுக்கு அப்புறம் அது பறந்து போ அடுத்த படமா அடுத்த படமாவே பறந்து வளருது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அது ஏன்னா தொடர்ந்து ஹாட்ஸ்டாரோட பேசிட்டே நம்ம அப்படின்னு சொல்லி சந்தோஷம் இதை சாத்தியப்படுத்திய பிரதீப் சார் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமா இது ஒரு சினிமா என்ன சொல்றது ஒரு சினிமா எப்படி இருக்கணும் ஒரு சினிமா வந்து ஏன் பாக்கணும் ஒரு சினிமா கூட இருந்துட்டு வெளியே போகும்போது என்ன மாதிரி உணர்வோட போகணும் ஒரு இவ்வளவு வயசானதுக்கப்போம் இவ்வளவு கிட்டதான் ஐம்பது வயசு ஆயிடுச்சுவாங்க ஐம்பது வயசானதுக்கு அப்போ அவர் நினைக்கக்கூடிய இயங்கக்கூடிய விஷயம் என்னன்னு இருக்குல்ல அவர் இயங்கக்கூடிய விஷயம் என்னன்னு எங்க எங்ககிட்ட என்ன இயங்குவோ அதுதான் மொத்த தமிழ் சமூகத்திலும் அப்படியே அப்படியான படமா பறந்து போயிருக்கும் பறந்து நிச்சயமா உங்களை சந்தோஷப்படுத்தும் வந்திருந்த எல்லாத்துக்கும் நன்றி நிச்சயமா அந்த படத்தை நீங்க வந்து பொதுமக்கிட்ட கொண்டு போகணும் என்னைய எப்படி உங்களுக்கு தெரியும் என்னைய நீ அதிகமா கொண்டு போய் சேர்த்தது மீடியா தான் அது போவே காரணம் ராம் சார் சார் என்ன காட்டுற பிரியத்தினாலதான் நீங்க வந்து முதுவா என்னோட என்னோட போர்ட்ரேட் அப்படிங்கறது ராம்சார் எனக்கு காட்டுற பிரியம் தான் பிரியம் எனக்கு நிறைய பேர் என் மேலே மரியாதை போவே காரணம் ராம்சார் மாதிரி ஆளுமை மாலிசிவராஜ் இவ்வளவு நம்புகாரு மாலிசிவராஜிக்காக இவ்வளவு பிரியப்படுறாரு இந்த போட்ரை தான் வந்து என்னுடைய நான் என்னோட கதைகளை என் கதைகள் மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்படுத்துச்சு ஒருத்தர் இவ்வளவு ஜெனூனான இவ்வளவு லிட்ரேச்சரான இவ்வளவு உலக அரசியல் இவ்வளவு இலக்கியம் தெரிஞ்ச ஒருத்தர் மாரி சிவராஜியோட படைப்புகளை தாண்டி மாலிசிவராஜ் நம்புகிறாரு அவனை நேசிக்கிறாரு அவனை கைக்குள்ளே வச்சுக்கிறாருன்னா இந்த போர்ட்ரேட் இருக்குல்ல இந்த போர்ட்ரேட் தான் அடுத்த கதைகளை யோசிக்க வச்சுச்சு அப்படியாப்பட்ட போர்ட்ரேட் கொடுத்தது மீடியா அந்த மீடியா என்னைய கொண்டாடியது போலவே இந்த பறந்து வாழையை கொண்டாடியது போலவே பறந்து போய் நிச்சயமா கொண்டாடி மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நம்புறேன் நன்றி